பாவ சங்கீர்த்தனம் செய்வது எவ்வாறு அல்லது பாவ மன்னிப்பு செய்வது எவ்வாறு என்ற கேள்விக்கு இந்த பதிவில் பதிலை பார்க்கலாம். முதலில் தனிமையில் அமர்ந்து சிறிது நேரம் இறைவனோடு உரையாடி ஜெபித்த பிறகு செய்த பாவங்கள் அனைத்தையும் நினைவு கூற வேண்டும். இரண்டாவது, ஆயத்தமாக இருக்கும் குருவிடம் சென்று முழந்தாள் படியிட்டுக் கொள்ளவும். மூன்றாவது, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் என்ற ஜெபத்தை சொல்லவும். நான்காவது, தந்தையே நான் பாவி, என்னை மன்னித்தருளும் என்று கூறவும். ஐந்தாவது, பாவ அறிக்கை செய்து எவ்வளவு வருடங்களாகின்றன, எவ்வளவு மாதங்களாகின்றன அல்லது எவ்வளவு நாட்கள் ஆகின்றன என்ற இடைவெளியை கூறவும். ஆறாவது, நினைவு கூர்ந்த பாவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அறிக்கை செய்யவும். ஏழாவது, தந்தையே நான் இப்பொழுது சொன்ன பாவங்களுக்காகவும் மறந்து போன பாவங்களுக்காகவும் பாவ மன்னிப்பும் பாவ பரிகாரமும் கேட்கிறேன் என்று கூறவும். எட்டாவது, குருவானவர் நமது அறிக்கையிட்ட பாவங்களுக்கு பாவ மன்னிப்பும் நாம் செய்ய வேண்டிய ஒருத்தல் செயல்களாக இருக்கட்டும் அல்லது சொல்ல வேண்டிய ஜபங்களாக இருக்கட்டும், நமது பாவங்களுக்கு ஏற்ற பரிகார ஜபங்களை குருவானவர் சொல்வதை மிகவும் கவனத்துடன் கேட்கவும். ஒன்பதாவது, மனத்துயர் மன்றாட்டை சொல்லவும். என் இறைவனாகிய தந்தையே, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவரும் நீரே. என் பாவங்களால் உமது அன்பை புறக்கணித்தேன், நன்மைகள் செய்ய தவறினேன், இதற்காக மனம் வருந்துகிறேன். உமது அருள் உதவியால் இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கூறுகிறேன். ஆமேன்.
பத்தாவது, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு எழுந்து வந்து ஆலயத்திற்குள் சென்று முடிந்தால் சிறிது நேரம் நற்கருணை நாதருடன் நேரத்தை செலவழித்து குருவானவர் சொன்ன அனைத்து பரிகாரங்களையும் செய்து முடித்து இறைவனை விட்டு விலகாமல் இருப்பதற்கு தேவையான ஆன்ம பலத்தையும் பாவம் செய்ய அமையும் சூழ்நிலைகளை விட்டு ஒதுங்கி இருக்க தேவையான மனபலத்தையும் இறைவனிடம் வேண்டி பாவ மன்னிப்பு என்னும் ஒரு புனிதமான விஷயத்திற்கு, புனிதமான காரியத்திற்கு நன்றி சொல்லி அதன் பிறகு திருப்பலியில் முழு மனதுடன் பங்கு கொள்ளவும்.